நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஜான்சன் அவர்கள். வணக்கம் Sir.
thanks.
இப்போ அதிமுகவினர் வந்து தொடர்ந்து சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்புலாம் செஞ்சாங்க. இப்போ வந்து சஸ்பெண்டே வந்து செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த சஸ்பெண்ட் குறித்து உங்களுடைய பார்வை?
ஆமாம், மக்களுக்கு ஒன்றும் அது ஒரு பெருசாக இல்லை. ஏதோ ஒரு சட்டசபைக்கு போகிறாங்க, எதிர்கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறார்ல ஒருத்தர் இபிஎஸ்ன்னு, அவர் போயிருக்காங்க, அவ்வளோதான். அது ஒரு பெருசு இஷ்யூவாக இல்லையே. அது மக்களுக்காக அங்கே போராடுங்க, வெளியில் வந்து போராடுங்க, நகர வாரியாக பண்ணுங்க, டிஸ்ட்ரிக்ட் வாரியாக பண்ணுங்க. அது மாதிரி மக்களை கூப்பிட்டு எல்லாத்தையும் பண்ணிங்கன்னா அது உங்கள் ஒரு ரீச்சாக இருக்கும். பரவாயில்ல, இபிஎஸ் வந்து நல்லா போல்டாக செய்கிறாரு அப்படின்னுவாங்க. நீங்கள் 5 பேரும் 10 பேரும் கருப்பு சட்டை உள்ளே போட்டுன்னு போயிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுறான்ட்டு உங்களை தூக்கி வெளில தான் போடுவாங்க. ஒரு நல்ல மக்களுக்காக இது சட்டசபைன்றது எல்லாரும் சேர்ந்து நடக்கிறது. அங்கே போய் ஒரு 5 பேர் உள்ளே போய் கூத்தாடிச்சிக்கிட்டு சத்தம் போட்டுங்கன்னா என்ன பண்ணுவாங்க? எடுத்து தூக்கி உள்ள தான் வெளியில தான் போடுவாங்க.
இப்போ மக்களுக்காக தானே உங்களுக்கு குரல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
மக்களுக்காக எங்கே கொடு? வெளியில் வந்து குரல் கொடு, வெளியில் வந்து குரல் கொடு, வெளியில் வந்து கேள்வி கேளு.
இப்போ வெளியே தான் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணுறாங்க.
மக்களுக்கு தெரியும், பார்ப்பாங்க, ரோட்டில் பார்ப்பாங்க. ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் போறீங்களா, அம்மா அம்மான்னு கேட்குறோம்ல, அப்பா அப்பா ஓட்டு போடுப்பான்னு கேட்குறோம். அது மாதிரி ரோட்டில் வந்து கேளு, ஏன்னு கேட்பாங்க. என்னடா என்னடா வண்டியை நிற்கிறாங்க எதிரான, இல்லை இல்லை அந்த இதுக்காக அந்த பிள்ளைங்கள்லாம் செத்துச்சு, அதுக்காக இபிஎஸ் போராடுறாரு, கட்சியிலேருந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு 10-10 லட்ச ரூபா கொடுத்தாருன்னு நல்ல பைசா பேசுவாங்க. நீ பாட்டுக்கு அங்கே ஒரு 10 பேர் கருப்பு சட்டை போட்டுன்னு போயிட்டு நானும் பண்ணுறேன் நானும் பண்ணுறேன்னா என்ன பிரயோஜனம்? ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் எப்படி சொல்லுவாங்க, அது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு பண்ணுறாரு, அவ்வளோதான். இபிஎஸ்ன்றது வந்து எதிர்கட்சின்ற அளவுக்கு அந்த போல்ட்னஸ்லாம் கிடையாது இபிஎஸ்க்கு.
அதிமுகவை சேர்ந்த எல்லா எம்எல்ஏக்களும் போயிட்டு இப்போ ஆளுநரை போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சு நாங்கள் கள்ளக்குறிச்சி குறித்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், போராட்டம் பண்ணுறோம், ஆனால் வந்து திமுக அரசாங்கம் வந்து அது குறித்து எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு போய் ஆளுநர்கிட்ட போய் கேட்கறதெல்லாம் எப்படி பார்க்கறது?
எத்தனை பேர் போகிறோம் நாங்கள்
எல்லாருமே போயிருக்கிறாங்க.
எல்லாருன்னா?
எல்லா எம்எல்ஏக்களும் தொகுதி வாரியாக இருக்கக்கூடிய அனைத்து எம்எல்ஏக்களும் அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாரும் போயிருக்கிறாங்க.
அவர் போனாரா?
எடப்பாடியும் போயிருக்கிறாரு.
அவங்க சொந்தக்காரர் தானே இவர் ஆளுநர். அவர் மேலே நிறையா கேஸ்லாம் இருக்குல்ல, இந்த கோடநாடு ஹைவேஸ் இதெல்லாம் ஐயோ என்னை எப்படியா பார்த்து ஏதாவது ஒன்று பண்ணி விடுங்கயா, பெரியவர்கிட்ட சொல்லு, மேலத்தில் சொல்லு. இன்னொருத்தர் அவர் போனாரா? எல்லாம் டேடி பார்த்துக்கிறேன்னு சொன்னவர் அவர் போனாரா? அவரெல்லாம் போயிருப்பார், சொல்லியிருப்பார், ஏதோ பார்த்து செய்யுங்கயா, உள்ளக்குள்ளே வச்சிடாத, எனக்கே இப்போ உடம்பு சரியில்லை, கால்லாம் வேறு வீங்கிச்சு, அடிக்கடி கேரளாவில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு வரேன், அதெல்லாம் கொஞ்சம் சொல்லு சொல்லு அதுக்காக சொல்ல வரதுக்காக போயிருப்பார். அது ஒன்றும் பெருசாலாம் எடுத்துக்காதீங்க.
இப்போ இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் அதிமுக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்த்து கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. வந்து மக்களுக்காக நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க. இப்போ பாஜக கூட சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தேமுதிகவும் வந்து அவங்க கூட பண்ணக்கூடிய உண்ணாவிரதத்தெல்லாம் வந்து கலந்துருக்கிறத பார்க்குறோம்.
தேமுதிக எல்லாத்துக்கும் வருவாங்க. ஏன்னா அந்த அவரோட ஜீன் அது. அந்த vijayakanthன்றது வந்து காசுக்காக இதுங்களா, அது உண்மையாக போராடினவர் அவர். அவர் நல்ல பெரிய மனுஷன், நல்ல ஒரு ஒரு தகுதியான ஒரு அவர். அது அன்எக்ஸ்பெக்டடாக அவரோட இது இல்லை. அவங்க பையன் நல்ல டைப்பு, அந்த அம்மாவும் நல்லா போல்டாக வேலை செய்கிறவங்க தான். சேருவார் சரி கிடையாது. தமிழில் கூட ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி போய் சேர்ந்த இடம் சரி கிடையாது. இதுதான் அந்த கொடநாடு இது. அந்த இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இறந்து போனாங்க, அவங்க அவங்க காம்பன்சேஷன் அவங்களுக்கு என்னவோ, கவர்மெண்ட் என்னவோ ஆக்ஷன், கவர்மெண்ட் என்ன மக்கள் மேலே என்ன இது எடுக்கணுமோ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த அரசு அதிகாரிகளுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கு வேண்டிய பனிஷ்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டாங்க. அது பாதிக்கப்பட்டாங்க பார்த்தீங்களா, பாதிக்கப்பட்டவங்க எல்லாத்தையும் அவங்களுக்கு என்னவோ கொடுத்துட்டாங்க. என்ன அடுத்தது திமுக காரங்க ஒன்று செய்ய வேண்டியது என்னன்னா கடையை மூடணும் சொல்லியிருக்கிறாங்கப்பா. 5 வருஷத்தில் நாங்கள் 5000 1000 2000 1000 1000 குறைச்சி கடையை மூடணும். இது வரைக்கும் ஒரு 1000மோ 1500 தான் மூடிருக்காங்கன்னு அவ்வளோதான் என் மைண்டில் இருக்குது. அம்மா இருந்தால் கூட இது பண்ணிக்கங்க. இந்த இதோ பண்ணிட்டாரு இவர் கத்துறாரு போயிட்டு இவ்வளோ பண்ணுறேன் அவ்வளோ பண்ணுறேன். 19 பேர் ஒரு இதில் பாண்டிச்சேரியில் 19 பேர் இறந்தாங்க. அதுக்கு நீ என்ன பண்ண? 19 பேர் இறந்தாங்கய்யா, மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க. நீ என்னய்யா கொடுத்த? எதுவுமே கொடுக்கலையா? இதேமாரி தான் சுட்டு கொண்டுறீங்க. கேட்டால் உன்னை கேட்டா நான் அப்படியா, ஐயோ இப்போ நானே டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறேன். நீலாம் ஒரு இதுவா, உன்னை எப்படி எதிர்கட்சிக்காரனு எவன் ஏற்றுக்குவான்? அதெல்லாம் சும்மா இவனுங்க ஏதோ ஏதோ நம்ம அவன் பணத்தை கொள்ளையடிச்சு வச்சிருக்கானுங்க. இவங்க பணத்தை வந்து பாதுகாக்கிறதுக்காக இல்லாத உருட்டு விட்டுறானுங்க. இன்னும் ஒரு இதில் கூட சொல்லுவாங்க, கம்பி கட்டுற கதைலாம் பேசுகிறானுங்க பாரு, அந்த கதை இவனுங்க கதை.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து திமுக அதிமுக ரெண்டு கட்சிகள் வந்து பெரிய கட்சியாக இருந்தது. இப்போ நடுவில் வந்து பாஜக கூட அதிமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. அதனால இப்போ அதிமுக வந்து இப்போ மூன்றாவது இடத்துக்கு போன மாதிரியான ஒரு பின்பம் இருக்கு. அந்த கூட்டணி குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
நான் வந்து திமுக அண்ணா திமுக இதுதான் திராவிடம். இது 2 கட்சியும் இருக்கும். என் ஜென்ரேஷன் பார்த்துட்டேன், முந்தின எங்கள் அப்பா ஜென்ரேஷன் பார்த்துட்டாரு, என் பிள்ளையும் பார்க்கும். இன்னும் ஒரு 2-3 அடுத்த இன்னும் 10 ஜென்ரேஷனாக கூட திமுக அண்ணா திமுக இருக்கும். வேறு கட்சிகள் தமிழ்நாட்டில் சான்சஸே கிடையாதுங்க. அதுதான் நடக்கும்.
இப்போ நாங்கள் தான் பெரிய கட்சின்னு சொல்லி பாஜக இப்போ உள்ள என்ட்ராயிருக்காங்கல்ல.
அவங்க சொல்லிக்குவாங்க. இந்த அம்புலி மாமா கதெல்லாம் படிச்சிருக்கீங்களா நீங்கள்? படிச்சது இல்லையா? போய் படிப்புங்க, தெரியும். பெரிய பெரிய இதெல்லாம். அதே மாதிரி இது கூட போடுவாங்க பாருங்க. அந்த காலத்தில் நாங்களாம் சின்னதாக இருக்கும்போது ஒரு தினமணியில் தினத்தந்தியில் வரும். அது மாதிரி டெய்லி ஒன்று போடுவோம். அங்கே போயிட்டாரு, சத்தாரு, போனார், நான் தான் நான் தான் மாரில் அடிச்சுக்குவார். அந்த கதை அதெல்லாம் சும்மா கதை.
இப்போ நடந்திருக்கக்கூடிய தேர்தலில் கூட 40க்கு 40 திமுக தான் வெற்றி பெற்றிருக்கு.
ம்
இப்போ சில இடங்கள்லாம் அதிமுக இரண்டாம் இடம் அப்படின்னு இருந்தாலுமே கூட அதை தாண்டி இப்போ பாஜகவோட ஓட்டு சதவீதம்ன்றது வந்து கூடியிருக்கு.
கூடி இருக்குதுன்னா அந்த ஓட்டு பெட்டில் என்ன பண்ணானுங்கன்னு அதுவே தனியாக ஒரு ட்ராக் ஓடின்னு இருக்குது. என்ன அது ஒன்று. அது இல்லாமல் வந்து 3-4 கட்சி சேர்ந்ததுங்க. டிடிவிக்கும் தனி மாசுங்க சவுத்தில். ஒரு ஒரு வார்டுலேயும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் அவருக்குன்னு நிறைய தொண்டர்கள் இருக்கிறாங்க. அடிப்படை இது எல்லாமே இருக்குது. அவருக்குன்னு தனி ஒரு ஓட்டு இருக்குது. நான் எல்லாம் சொல்லுவாங்க 5% 7%, அவருக்கும் நிறையா இருக்குது. 11% 12%. அதுலேயே அவருக்கு ஒரு 10%ன்னு வச்சுங்களேன்.
அதான் எடப்பாடியே சொல்லும்போது கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்போ மக்களவை தேர்தல் வேற, இங்கே மக்கள் வந்து இங்கே உள்ளாட்சி தேர்தல் நடக்கும் பொழுது எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் கூட அவர் சொல்லியிருந்தாரு.
ஆ ம்
இப்போ அதிமுகவுக்கு வந்து தலைமை அப்படிங்கிறது வந்து இப்போ எடப்பாடி அவர்கள் தான் இருந்தாலும் இப்போ ரீஎன்ட்ரி வந்து சசிகலா கொடுத்துருந்தாங்க சமீபத்தில். இப்போ கள்ளச்சாராயம் விஷயத்துக்கு கூட போய் களத்துக்கெல்லாம் போய் பார்த்ததெல்லாம் பார்க்குறோம். அவங்க தொடர்ந்து இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாம் ஆமாம். அவங்க வந்தால் மக்கள் வந்து முதல்ல அவங்கள ஏற்றுக்கணும்ல. நம்ம அவங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு மாசம் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு அந்த கம்யூனிட்டி இது இருக்குது. ஆனால் அவங்க ஏற்றுக்குவாங்க. அவங்க ஒரு மாதிரி சாஃப்ட் கேரக்டர். அவங்க எவ்வளோ பெரிய சிங்கமே புலியே வந்தால் சிங்கமே வந்தால் கூட அதை அப்படியே பார்த்து வாப்பான்னு தடவி உட்கார வச்சுருவாங்க அவங்க. அது மாதிரி கேரக்டர் அவங்க. அதெல்லாம் அவங்களுக்கு திறமை இருக்குது, அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா 30 வருஷம் அம்மா கூட இருந்தவங்க எல்லாம் அவங்களுக்கு விஷயங்கள்லாம் தெரியும். எல்லா அதிகாரிகளுக்கும் அவங்க அட்வைஸ் கொடுத்தவங்க. நிறைய பேருக்கு இப்போ இருக்கிறவங்க இவங்களுக்குலாம் தெரியாது. நாங்கள் நான்லாம் வந்து அதே இதில் இருந்தவன் எல்லாம் எனக்கு ஓரளவுக்கு தெரியும். அந்த அம்மாவுக்கு அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ன்றது தெரிஞ்சது ரெண்டே பேர் தாங்க தமிழ்நாட்டில் கட்சிக்காரங்க. ஒன்று ttv thinagaran, அதுக்கப்புறமா அம்மா சின்னம்மாங்க. வேறு எவனுக்குமே தெரியாதுங்க. நீங்கள் ஒரு பிளேட்டை எடுத்துன்னு போய் ஒரு ஓபிஎஸ் பாவங்க அவர், அவருக்கு வந்து நல்ல மனுஷன், எல்லாருக்கிட்ட அம்புலாக நடந்துக்குவார்.
ஓபிஎஸ்னு ஒருத்தர் இருக்காருல்ல,
நீங்கள் சொல்கிறதுக்கு நீங்களே போனாங்க, நீங்கள் சொல்கிறதும் கேட்டுக்குவார்.
இப்போ ஒருங்கிணைக்கணும்னு சொல்றாங்களே, இப்போ உங்க 4 பேர் எப்படி?
ஒருங்கிணைக்குன்னா இருக்குன்னா நான் சொன்னோன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இதுதான் அவருக்குன்னு ஒரு மாசு இருக்குது. ஆனால் அந்த லீடர்ஷிப்புன்றது வந்து அவர் வந்து அவர் போல்ட்னஸ் இல்லை. யாராக இருந்தாலுங்க இது வந்து அவர் வீட்டு கட்சி இல்லை, இவங்க வீட்டு கட்சி இல்லை, நான் எங்கள் வீட்டுக்கு எங்கள் தொண்டனுங்களோட கட்சிங்க அது. அதால் வந்து ஓபிஎஸ் தான் வேணும், இபிஎஸ் தான் வேணும்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. தொண்டனுங்க எங்களை போல் கீழ்மட்ட தொண்டனுங்க சொல்லணும். அது நடந்துட்டு இருக்குது இப்போ.
ஓபிஎஸ் வேணாம், இபிஎஸ் வேணாம், தனியாக எங்களுக்கு தெரியும். அது மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க, எங்களை போல தொண்டனுங்க தேர்ந்தெடுப்பாங்க, அப்போ நடக்கும்.
இப்போ அதிமுகங்கிறது கட்சியாக மட்டும்தான் இருக்குது. ஏன்னா இப்போ தலைமைகள் பார்த்தா யாரும் சொல்கிற அளவுக்கு இல்லை அப்படின்னு பார்க்குறாங்களா?
இது அதிமுக நீங்கள் சொன்னா போல் அப்படி தான் இருக்குது. அந்த அதிமுகலேருந்து தான் சின்னம்மா, அந்த அதிமுகலேருந்து தான் டிடிவி. அவராவது தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டார். அவர் ஒரு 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 ஸ்டாண்டில் இருக்கிறாரு. இவர் என்னவா இருக்கார்? ஓபிஎஸ் அவர் கொஞ்சம் பேலன்ஸாக இருக்கிறாரு, இப்படியா அப்படியான்னு, இவங்க அவங்கன்னு. அது இல்லாமல் வந்து எல்லாரும் இப்போ பேசுகிறீங்க நீங்கள் அதிமுகவை பற்றி, ஓபிஎஸ்ஸை பேசுகிறீங்க, எல்லா யூடியூப்லேயும் சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க. ஓபிஎஸ்ஸை பற்றி பேசுகிறீங்க, இபிஎஸ்ஸை பற்றி பேசுகிறீங்க. இவங்கெல்லாம் யாரால் வளரப்பட்டவங்க? அம்மாவிலையும் சின்னம்மாவிலும் வளரப்பட்டவங்க. திவாகரன் ஒரு பெரிய ஒரு ஜாம்பவம் இருக்கிறான் மனுஷன். அது யாருமே ஏன் பேச மாட்டீங்க? எனக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் அவர் ஒரு 20 எம்எல்ஏ வச்சுருக்காரு. யாரோட எம்எல்ஏ? இதே இபிஎஸோட எம்எல்ஏ. அவர் சொன்னாரோ அவர் வீட்டுக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரியான ஓடின்னு இருக்குது. இபிஎஸ்க்கு அவருக்கு ஒன்றுமே இல்லைங்க. அவர்கிட்ட ஒன்றே ஒன்று இங்கிலீஷில் சொல்லுவாங்க, வைட்டமின் பான்னுவாங்க ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னே. அதுதான் இருக்குது அவர்கிட்ட. வேற எந்த ஸ்டஃப்பும் கிடையாதுங்க அவருக்கு. திருக்குறளை எழுதி வச்சுருந்தாலும் சேக்கலாருன்னு ஒரு, அவருக்கு என்ன தெரியும்? நீங்களே சொல்லுங்கள். நீங்களும் படிச்சுட்டு எல்லாம் வந்திருப்பீங்க, அது கூட தெரியாமல் போய் சேக்கலாருன்ட்டாரா? இவர் எங்கே என்னத்த பண்ணுறது? அசிங்கங்க இதெல்லாம். கேடு கேடு கேடு. அந்த ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க, இவனுங்கெல்லாம் வச்சுக்கிட்டு என்னடா பண்ணுறது அந்த மாதிரி இருக்கிறாருங்க. என்ன பண்ண முடியாதுங்க. நம்மளாம் உங்கள் தலைமுறை ரொம்ப பாவப்பட்ட தலைமுறைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்களாம் எல்லாம் தாண்டி வந்துட்டோம். நீங்கள் தான் இளைஞர்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுறீங்க.
இப்போ வந்து இரட்டை தலைமை இருந்ததுன்னு சொல்லி இபிஎஸ் ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேரையும் வந்து கம்பேர் பண்ணி பேசியிருந்தாங்க. இப்போ ஒரு மூத்த தலைவி, அதாவது இப்போ அரசியல், அது தமிழ்நாட்டிலே வந்து ஒரு மூத்த ஒரு பெண் அப்படின்னா வந்து அரசியலில் இருக்கக்கூடியவங்க இப்போ சசிகலா அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்கப்படுது. இப்போ அடுத்து அவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்க, அதிமுகவில் வந்து ஒன்றிணையணும்னு சொல்லி இப்போ பேசிட்டுலாம் இருக்காங்க. ஒன்று இணைஞ்சிட்டாங்கன்னா இப்போ அவங்க வந்து இவங்க ரெண்டு பேரும் பெண் தள்ளிடுவாங்களா?
இல்லை இல்லை, அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு மைண்டு செட்டப் கிடையாது. அவங்க எல்லாத்தையும் தாங்கிக்கணும். அவங்க அந்த காலத்துலேருந்து அடி நிறைய குத்து வாங்கினவங்க. அவங்க முதுகுலேயே குத்தி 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 ரணமானவங்க. அதால் வந்து அது பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. பரவாயில்ல பார்த்துக்கலாம், சரி தப்பு தானே செஞ்சப்படா இருந்துக்கடா அப்படின்ற மனப்பான்மைக்கு அவங்க வந்துட்டாங்க. அவங்க பழி வாங்கணும் இழி வாங்கணும்னா அவங்க ஜெயிலில் இருக்கும்போதே பழி வாங்கிட்டு இருப்பாங்க. அது ஒன்றும் அவங்களுக்கு ஒரு பெருசு கிடையாதுங்க. அரசியல் வந்து வந்து ஒரு முகம்லாம் கிடையாது, பல முகம். ஆனால் இபிஎஸ்க்கு ஒரே முகம்தான், ஒன்றுமே தெரியாது.
ஒன்று நீங்கள் போன இப்போ வேலுமணி சொல்லணும், இல்லாட்டி தங்கமணி சொல்லணும், இல்லாட்டி கவுண்டமணி சொல்லணும். இந்த கதை தான் அவர் கதை. அடுத்தது வந்து செந்தில் கிட்ட கேட்பார் கூட, சந்தானத்துக்கிட்ட கூட கேட்பார், ஏன் சூரிக்கிட்ட கூட கேட்பார். அடுத்தது அதாவது ஏதாவது எப்படி ஏதாவது பண்ணும் அப்படின்னு. அவருக்குன்னு தனியாக ஒரு ஸ்டஃப்பே கிடையாதுங்க. அவர்கிட்ட இருக்கிறது ஒன்றே ஒன்று தாங்க, வைட்டமின் பா இருக்குதுங்க. எந்த பலமும் கிடையாதுங்க. இந்த சைடில் போனீங்கன்னா வச்சுங்களேன், 1 இயர் பெட்டில் இவர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். அவரு நல்லா, அவர் ஒரு 20 எம்எல்ஏ வச்சுருக்கிறாரு. அதுமாதிரி அந்தந்த ஒரு ஏரியாவில் தங்கமணி, வேலுமணி அவங்களாம் 20 30 இது வச்சு இவர்கிட்ட எத்தனை எம்எல்ஏ இருக்கிறாங்க? வரணும் கிடையாது. அவர் பகுதியில் இருக்கவங்களுக்கு, அவர் பகுதியில் இருக்கவங்களே அவனை வரமாட்டான். இப்போ இந்த இருந்த இந்த எம்பி எலெக்ஷனில் அவர் தொகுதியில் எவ்வளோ வாங்கினாருன்னு கேட்டு பாருங்க. ரோஜன் மேலே ஏங்க 2 கோடி வச்சுருக்காங்க, 2 கோடி மக்கள் இருக்கிறாங்க, மெம்பர்ஷிப் இருக்கிறாங்க. எங்கெங்க இப்போ உனக்கு 2 கோடி உந்துது? எங்கே உந்துது? 82 லட்சம் பேர் தானே போட்டிருக்கிறாங்க. மிச்சம் எல்லாம் எங்கே போனாங்க? எங்கே எல்லாம் போய் இவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களா? ஸ்டாலின் வீட்டுக்கு எதுக்கு போனாங்க? நீ ஒன்றும் வேலை ஆக மாட்டேன்னு தெரிஞ்சிச்சு. மக்கள் எல்லாம் அங்கே போட ஆரம்பிச்சிட்டானுங்க. ஏழ்மை பணம் கொடுக்குறதெல்லாம் இல்லை, பணம் கொடுத்து கூட நீ எல்லாம் பணம் கொடுத்த எல்லாம் பண்ணாங்க, அங்கே போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ வேண்டவே வேண்டாடான்ட்டாங்க. தயவுசெய்து இந்த நாட்டை கெடுக்காத, போதும், நீ கொள்ளை அடிச்சதெல்லாம் போதும், யங்ஸ்டர்ஸ் கூடு, நீயே தான் இருக்கணுமா? அதிமுக உனக்கா? தலைவர் புரட்சி தலைவர் ஆரம்பிச்சது, அந்த அம்மா காப்பாத்துனது, நீ என்ன பண்ண? நீ இந்த மாதிரி டேபிளுக்கு போல கீழே பூந்து அப்படி போய் இது வந்து ஆட்சியை பதவியை வாங்கி வச்சு நீ இருக்கிற எல்லாருக்குமே தொல்லை கொடுத்துட்டு இருக்கிற. இருக்கிற தமிழங்களுக்கு என்னத்த பண்ண? வெறும் இந்திக்காரனுங்க வந்துட்டானுங்க. 1.5 2 கோடி இருக்கிறானுங்க இந்திக்காரனுங்க தமிழ்நாட்டில். நீ ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டதா, இன்னைக்கு போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றோம், தண்ணி கேட்குறான், பே பே பேன்றான். அவன்கிட்ட நான் போய் தண்ணின்னு சொல்லவா வேற பானின்னு சொல்கிறதா? தண்ணி தண்ணின்னு கேட்டு வறண்டு போச்சு தண்ணி. அப்புறமா இங்கே தான் வந்து தண்ணி குடித்தேன் நான். இது மாதிரி இருக்குது. நம்ம பசங்களுக்கு வேலை இல்லைங்க. இப்போது எல்லாமே மினிமம் யூஜி முடிச்சிருக்கானுங்க, பிஜி முடிச்சிருக்கிறாங்க நம்ம பசங்க, தமிழ்நாட்டில் இருக்க பசங்க வேலை இல்லை. ஏன் நீங்கள் அதுக்கு வேண்டிய ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணாமல் போயிட்டீங்க. முன்னோர்கள் தான் எல்லாம் பண்ணோம். நீ என்ன பண்ண? அந்த 5 வருஷம் ஆட்சியில் என்ன பண்ணீங்க? எதுவுமே பண்ணல. இவங்க கிட்ட வந்து கேட்டால் நீ என்னடா பண்ணன்னு உன்னை கேட்பாங்க. அதால் ஒன்றும் பண்ணவே முடியாது. இப்படியே தான் போவோம். பாதிக்கப்பட்ட உங்களை போல் யங்ஸ்டர்ஸ் தான். அது எல்லாமே கடவுள் தான் எல்லாத்தையும் கொடுக்கணும்.
இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை கூட அதிமுக வந்து புறக்கணிச்சிடுச்சு. இப்போ புறக்கணிச்சதுனால இப்போ அதிமுகவினர் ஓட்டு வந்து யாருக்கு போகும் அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இப்போ பாமகவுக்கு போகும் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு போகுது. எப்படி?
பாமகவுக்கு கண்டிப்பாக வந்து பாமகவுக்கு போடுவாங்க. ஏன்னா அது அந்த 1 இயர் பெல்ட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு போடுவாங்க. ஆனால் வந்து டிடிவி அவங்களுக்கும் அந்த ஒரு அளவுக்கு அங்கே இது இருக்குது, போடுவாங்க.
பிஜேபி போட மாட்டாங்க. இப்போது பிஜேபியை கொடி கூட்டின்னு போனால் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க.
ஆனா கூட்டணியில தான் இருக்காங்க.
அவ்வளோ கூட்டணி இருக்குதுங்க. அதாவது பெல்ட்டில் பார்க்கும்போது தாங்க. இப்போ நம்ம நீங்கள் ஒரு பெல்ட்டில் போய் சர்வே பண்ணும்போது, கேன்வாஸ் பண்ணும்போது நீங்களே பார்க்கலாம். பிஜேபிக்காரன் அதிமுககாரன் 400 பேர் வருவான், திமுககாரன் 400 பேர் போவான், அதில் கம்யூனிஸ்ட்காரன் 2 பேர் போவான். அதேமாரி பிஜேபிக்காரன் 1.5 பேர் தான் நிற்பான். ஒருத்தன் நாம அடிச்சிக்கின்னு அங்கே ஓரமாக உட்காந்துட்டு இருப்பான். அவன் வந்ததும் ஒன்று தான், வராதும் ஒன்று தான். அதனால் அவங்களும் இப்போ பிஜேபின்றது இங்கே தமிழ்நாட்டில் ஒன்றும் வேலை ஆகாது. அது வந்து சும்மா பேசிக்கலாம். உண்மையாங்க இந்த புது புதுசாக படிக்கிறாங்க பார்த்தீங்களா தமிழ் நம்ம யங்ஸ்டர்ஸ்லாம், அந்த கோர்ஸு இந்த கோர்ஸுன்னு பொய் பேசுகிற கோர்ஸுன்னு ஒன்று அண்ணாமலை ஆரம்பிச்சிருக்கிறான். அதுமாரி கோர்ஸுன்னா அவர்கிட்ட போய் படித்தா இந்த கின்னஸ் ரெக்கார்டெலாம் பண்ணுறாங்களே, அதில் அவர் நம்மளே அவர்கிட்ட போய் பண்ணிட்டு வந்தால் சாம்பியன்ஷிப் வாங்கலாம். பொய் பேசுகிறான் பார்த்துங்க மனுஷன், அவனை போல் பொய் யாருமே பேச முடியாது. என்ன பண்ணுறது, எங்களுக்கு ஒன்றும் இல்லை, நாங்களாம் தப்பிச்சு வந்துட்டோம். உங்களை போல யங்ஸ்டர்ஸ் நீங்கள் மாட்டின்னு தான் தவிக்கிறீங்க. என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். வருங்காலத்தில் பார்த்து யாருக்கு ஓட்டு போடணும் என்ன போடணும்னு நிதானிச்சு எடுத்துங்க. It take more time. ஏன்னா இன்னும் 2 வருஷம் இருக்குல்ல, இப்பயே முடிவு எடுங்க யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க. அதை வந்து உங்கள் அம்மாவோ அப்பாவோ சொல்லி முடிவு எடுங்க, அதுதான் நல்லது உங்களுக்கு.
இப்போ விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து பாமகவுக்கு தான் அதிமுக ஓட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கும் பொழுது, இப்போ விசிகாக்கு அங்கே ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
அது ஒன்றும் பெரிய ஒரு இதில், அதாவது வந்து அலையன்ஸ் வந்து dmk விசிகா ரெண்டும் இதுதான். அது வந்து ஒன்றும் பெரிய ஒரு நம்ம இஷ்யூவால் அவங்க அது வாஷ் அவுட் பண்ணால் தான் போவாங்க. அதெல்லாம் அவங்க அடிச்சுன்னு வந்துடுவாங்க.
இப்போ திருமாவளவனுக்குன்னு அங்கே ஒரு பவர் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம்.
பவர் இருக்குன்னா இவங்க அலையன்ஸ் தானே, ரெண்டு பேரும் அலையன்ஸ் தான். dmk அவரோட பவர் அவங்களுக்கு அவன் பேலன்ஸ் கொடுப்பாரு. 1 இயர் ப்ளஸ் இவங்கன்னும் போது அந்த டீமுக்கு இவங்களுக்கு இது இருக்கும். 1 இயருக்கு எவ்வளோ அந்த ஒரு பவர் இருக்கோ அது கூட அதிகமான இது விசிகாவுக்கு இருக்குது. அதான் மாற்று கருத்தே கிடையாது. நான் இவங்களுக்கு எவ்வளோ பலம் இருக்கோ அதே மாதிரி அவங்களுக்கும் அந்த பலம் இருக்குது. அந்த பலத்தோடு திமுக பலம், இந்த 2 பலமும் சேர்ந்து நல்ல ஓட்டில் அவங்க இந்த வாட்டி நல்ல சதவீதத்தோடு வருவாங்க. இப்போ எக்ஸ்பெக்டிங் பண்ணுறதே உண்மையாக நீங்கள் நம்ம 55% எல்லாருமே அதுக்கு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இப்போ விக்கிரவாண்டி
52% அடிக்கணும் இந்த வாட்டி அப்படின்னு இந்த இடைத்தேர்தலில். அது எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க? ஏன்னா இப்போயே வந்து இதில் வந்து 37 40 சம்திங் பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி வாஷ் அவுட் பண்ணோம் அப்படின்னு 55% அடிக்கணும் அப்படின்றப்பல இருக்கிறாங்க.
அது நடந்தாலும் நடக்கலாம், சொல்ல முடியாது. ஏன்னா மக்களோட தீர்ப்பு இதுன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
இப்போ இந்த விக்கிரவாண்டி தேர்தலை வந்து அதிமுக புறக்கணிச்சிருந்தாலும் நாங்கள் ஓட்டு போட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களுடைய கட்சி அவங்களும் வந்து நாங்கள் 2026 தான் எங்களோட இலக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லி இதில் அறிவிப்புலாம் விட்டுருந்தாங்க.
ம்
இப்போ சமீபத்தில் வந்து அவர் வருஷம் வருஷம் வந்து யாரெல்லாம் ஃபஸ்ட் மார்க் எடுத்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு விழாலாம் எடுக்கிறத பார்க்குறோம்.
ம்
இப்போ அகைன் அந்த விழா வைக்க இருக்கிறாரு இந்த ஆண்டும். எப்படி பார்க்குறீங்க அவருடைய அரசியல் என்ட்ரி இது குறித்து?
அவர் நல்லது தான். என் வயசு கொண்டவர் தான் அவரும், ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை. அவர் முதல்ல அவர் வந்து அறிக்கை கொடுக்கட்டும். அவர் கூட இருக்கிறார்ல அந்த பாண்டிச்சேரிக்காரு புஸ்ஸி ஆனந்த், அவர் கொடுக்குறாரு.
புஸ்ஸி ஆனந்த்
அது தப்பு. அது
இல்லை, அவர் தானே செயலாளர், அவர் தானே கொடுக்கணும்.
அவர் கொடுக்குறான்னு யார் கொடுக்கணும்?
இப்போ தலைவரே எல்லாத்துக்கும் அறிக்கை விட்டு
ஆமாங்க, தலைவர்னா நீ 3 எம்எல்ஏ நின்றுட்டீங்களா, 3 எலெக்ஷன் நின்றுட்டீங்களா, 3 பை எலெக்ஷன் நின்றுங்க, எதுக்குள்ளே நிற்கலங்க. இப்போ தானே நீ தலைவர்னு சொல்கிற, நாங்கள் ஏற்றுக்கணும்ல. சின்ன பசங்களாம் ஏற்றுக்கிறாங்கன்னு வச்சுங்க, யங்ஸ்டர்ஸ்லாம் ஏற்றுக்கிறாங்க. எங்கள் தலைவர், எங்கள் இன்னும் சொன்னா என்னது தளபதி, தளபதின்னு ஏற்றுக்கிறாங்க. அவங்களாம் ஏற்றுக்கிறாங்க. அவங்க அப்பாலாம் ஏற்றுக்கணும்ல, அவங்க அம்மாலாம் ஏற்றுக்கணும்ல. பையன் சொன்னால் அப்பா கேட்கணும், அப்பன் சொன்னால் பையன் கேட்கணும்ல. பா எங்கள் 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 தலைவருக்காக நீங்கள் போடுங்கப்பான்னு சொன்னால் ஏற்றுக்கணும்ல அப்பா. நீ யாரா எங்கள் தலைவர் நாங்களே கேட்டுருந்தா எப்படி? நீ வந்து உன் மக்களுக்கு என்ன செய்ய போகிறேன்னு வந்து முதல்ல நீ ஒரு இது கொடுக்கணும்ல, கொள்கைன்னு ஒன்று இருக்கும்ல. ஓப்பனாக வா, ஒரு மாநாடு போடு, அப்பா நான் மக்களுக்காக நான் இது செய்ய போகிறேன்பா, என்னால் இதெல்லாம் பண்ண முடியும், ஒரு டைம் எனக்கு சான்ஸ் கொடுங்க, ஓப்பனாக கேட்டுப்போ. அதை கேட்க மாட்ற, புஷி ஆனந்தை விட்டு அதை விட்ற, இதை விட்ற, எதை விட்ற, அங்கே போகிற சாவுக்கு போகிற, அங்கே போய் பிரச்சனை தான் ஆகுது. நீ பண்ணோன்னு உன்னோட நல்ல எண்ணங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். என்ன யங்ஸ்டர்ஸாக இருக்கிற நம்ம பின்னாடி நல்லா பண்ணுவீங்கன்னு எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குது. அரசியல் அது யாரும் நம்ப முடியல. இப்போ நீயும் வந்து கெட்டு போட போறேன்னு அந்த பயம் வேறு இருக்குது. யார் கூட சேர இப்போ எல்லா இதுலேயும் பேப்பர்லாம் என்ன இப்போ நியூஸ்லாம் வருது, திருமாவளவன் கூட போய் பாரு. அதுக்கப்புறமா பார்த்தா அதிமுக கூட எடப்பாடி கிட்ட பேசின்னு இருக்கான்றாங்க.
சீமான் அவர்களுடைய கூட பேச்சு.
பேசின்னு இருக்கான்றாங்க. உன் கெப்பாசிட்டின்னா நீ முதல்வர் ஆகணுமா? நீ தான் ஆனாதான் மக்களுக்கு ஏதாவது நல்லா செய்ய முடியும். திருப்பியும் இபிஎஸ் கிட்ட போயின்னா அவன் ரொம்ப தங்கமணி வேலுமணி வருவான். இவர்கிட்ட போனால் அவர் நான் தான்வார். யார்? சீமானு. இப்போ சீமானு சிஎம்மா, நீ என்ன, நீ சீமா சிஎம்மா இல்லை சீமான் சிஎம்மா? யார் முதல்வர்?
கேள்வின்னு ஒன்று இருக்குல்ல. அப்போது உன்னை நம்பி தானே போடுறாங்க எல்லா யங்ஸ்டர்ஸும். அப்போ சீமானுக்காக நீ ஓட்டு வாங்கி கொடுக்க போறீங்களா, இல்லை சீமான் உங்களுக்கு ஓட்டு வாங்கி கொடுக்க போறாரா? அதை தெளிவுபடுத்துங்க முதல்ல. அப்போ மக்கள் போடுறாங்களே என்னன்னு பார்ப்போம்.
பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
Okay, thank you.